This video sponsor by Buymote e-shopping application. இந்த ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருள்களையுமே வந்து லெஸ் ப்ரைஸில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் போய் பொருள் நமக்கு தேவையான பொருளை வாங்குவோம். அதே பொருள் தான் இந்த ஆப்லேயும் கிடைக்கிது. நமக்கு வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. இந்த ஆப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை இந்த ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி இதில் வந்து நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் ஒவ்வொரு பொருளோட லிஸ்ட்டும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. கேட்டகரிஸ் வந்து தனித்தனியாக இருக்குது. நமக்கு என்ன பொருள் வேணுங்கிறத வியூ பண்ணி அது கூடவே வந்து அது என்ன விலை ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கஸ்டமர் ஃப்ரெண்ட்லி அப்ளிகேஷன். இந்த ஆப்பில் இருக்கிற ஒவ்வொரு பொருளோட ப்ரைஸும் நம்ம மளிகை கடையில் போய் வாங்குறத விடையும் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்குறத விடையும் ₹1 ₹2 கம்மியாக தான் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி இன்றைக்கி நம்ம பால்வாடியில் தர சத்து மாவை வச்சு ஒரு புட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஏலக்காயும் சுக்கும் லைட்டாக வந்து நம்ம வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சமாக துருவி வச்சுக்கணும். தேங்காய்ங்கிறது நம்ம எவ்வளோ மாவு எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கணும். தேங்காவும் ப்ளஸ் சர்க்கரையும் அதே மாதிரி தான், எவ்வளோ மாவு எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கிறோம். இப்போ மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து கொட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சமாக ஒரு பச்சை தண்ணியில் வந்து ஒரு வேறு பாத்திரத்தில் ஊற்றி லைட்டாக கலக்கிட்டு அந்த உப்பு தண்ணியிலேயே மாவை வந்து பிசையணும். மாவை தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். ரொம்ப ஊற்றினோம் அப்படின்னா அப்படியே கொல கொலன்னு ஆயிரும், அந்த பதம் வராது. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவே ஊற்றிட்டு ஒரு நல்லா பொல பொலன்னு வர அளவுக்கு பிசையணும். இந்த மாவு நம்ம அப்படியே கையில் பிடிச்சா பிடிக்கணும், அப்படியே அதை அப்படியே அப்படியே உதுத்து விட்டால் உதிர்ந்து போகணும். அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கிறோம். இங்கே பாருங்கள், அந்த அளவுக்கு பதம் வந்துருச்சு. இப்போ உதுத்து விடுறப்ப அப்படி உதிர்ந்து போகுது. அடுத்ததாக நம்ம அந்த பொடி பண்ணி வச்ச ஏலக்காய் சுக்கு பொடியை போட்டு லைட்டாக அப்படியே கிளறி விடணும். அடுத்து நான் அந்த துருவி வச்சுருக்க தேங்காவை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிடணும், ஃபுல்லாக ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்றணும்.
தேங்காய் எவ்வளோ எடுத்துருக்கணும் அதை ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணுறோம். ஃபுல்லாக எல்லா மாவுலேயுமே மிக்ஸ் பண்ணிடுறோம். இது வந்து இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா ஒரு 2 or 3 டேஸ்க்கு நல்லா சாப்பிட்ற அளவுக்கு நல்லா பதமாக இருக்கும். நல்லா வேக வைக்கணும் மாவு. மாவு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு அந்த தண்ணி கொதி வர வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் இருக்கணும். இந்த சைடு கேப்பில் நம்ம அந்த மிக்ஸ் பண்ண மாவை ஒரு ஒயிட் துணி இல்லைன்னா ரேஷன் வேஷ்டி இருக்குது, இதில் வந்து கொஞ்சம் அளவாக அப்படியே கட் பண்ணி அந்த மாவை எடுத்து இதில் வச்சுட்டு அதை அப்படியே ரொட்டேட் பண்ணிவிட்டு இந்த இதில் வைக்கிறோம். இட்லி குப்பையில் வைக்கணும். இப்படி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்றோம். நல்லா வெந்துடும். 10 நிமிஷம் வெந்துருச்சு அப்படின்னா நல்லா வெந்துடும். அந்த 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த இதை எடுத்துட்டு மெயினாக நல்லா வேக வைக்கணும். ஆவி போகுது பார்த்திங்களா? அந்த மாவை எடுக்கும்போதே நல்லா ஆவி வரும். அந்த சூட்டோடையே எடுத்து நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் கொட்டிக்கிறோம். கொட்டிட்டு அந்த சூடோடையே வந்து நம்ம சர்க்கரை மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நல்லா மாவுக்குள்ளே மிக்ஸ் ஆகும். சூடாக இருக்கும்போதே பண்ணணும், அப்போ தான் கரெக்டாக வரும். சர்க்கரை வந்து நமக்கு எவ்வளோ லெவலில் வேணும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம போட்டுக்கலாம். நார்மலாகவும் ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் சர்க்கரை இருக்கக்கூடாது. நார்மலாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோக்கு கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.